நவீன். தன்சாண்ணா.
அடுத்து தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கம் எங்கள் சங்க தலைவர் ஆர்.வி. உதயகுமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். எங்கள் இயக்குனர் சங்க செயலாளர் பேரரசு அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கனல் கண்ணன் மாஸ்டர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
மாசம் வந்துட்டாரா? பாரா.
தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்க இணைச் செயலாளர் சவுந்தரபாண்டியன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். PL Thenappan sir அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். விஜயமுரளி அவர்கள் செயற்குழு உறுப்பினர், தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம், பிலிம் சேம்பர், PRO union. Vijayamurali அவர்களை அழைக்கிறோம். இயக்குனர் திரு பிரவீன் காந்தி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மறுமலர்ச்சி பாரதி வந்து கொண்டிருக்கிறார், வந்தவுடன் மேடைக்கு அழைப்போம். அடுத்து தயாரிப்பாளர்கள் ஸ்ரீ பாசத்தாய் மூவிஸ் எஸ் சுப்பிரமணியம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பழனிசாமி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். எங்கள் கவுண்டம்பாளையம் கதாநாயகி மாங்கனி அல்பியா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இன்னொரு நாயகன் அனீஸ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஆந்தை கண்ணழகன் துரை மகேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
டேய் நம்மாளு இது வராரு.
இசையமைப்பாளர் Vijay Shankar அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பாடலாசிரியர் சிந்துநதி பூ செந்தமிழன் அவர்கள் மேடையிலேயே இருக்கிறார். அடுத்து எடிட்டர் நவீன்குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். விஎஃப்எக்ஸ் டிசைன் தனசேகர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். டிஐ கலரிஸ்ட் விவேக் சுந்தர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். நீங்க யாரு? இயக்குனர் நடிகர் காதல் சுகுமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இயக்குனர் வேல்முருகன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். நேசம் புதிது புதுசு. வேற யாரும்?
விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், நடிகர்கள், நடிகைகள், விநியோகஸ்தர்கள், திரையரங்க உரிமையாளர்கள், மீடியேட்டர்கள், நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையும் வரவேற்கிறோம், வணங்குகிறோம். அடுத்து பத்திரிகை, தொலைக்காட்சி, இணையதள மீடியா, ஊடகத்துறை, அதன் உட்பிரிவுகளான யூடியூப், நெட் சம்பந்தப்பட்ட அனைத்து வரவேற்கிறோம். அடுத்து நமது சிறப்பு விருந்தினர்களுக்கு, முக்கிய பிரமுகர்களுக்கு மரியாதை செய்யும் நிகழ்வு. நடிகர் இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்வார்கள். முதலில் இயக்குனர் சங்க தலைவர் உதயகுமார் அவர்களுக்கு, ஆர் உதயகுமார் சார் அவர்களுக்கு ரஞ்சித் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்வார். அடுத்து பேரரசு அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்வார்கள். இசையமைப்பாளர் விஜய் சங்கர் அவர்களுக்கு பிரவீன்காந்த் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்வார்கள்.
பாடலாசிரியர் சிந்துநதி போ செந்தமிழ் அவர்களுக்கு கண்ணன் மாஸ்டர் அவர்கள் மரியாதை செய்வார்.
Okay okay okay, sorry sorry, மன்னிக்க வேண்டும் சார். இயக்குநர்கள் சங்கம் சார்பாக தலைவர் ஆர் உதயகுமார் அவர்களும் செயலாளர் பேரரசு அவர்களும் மரியாதை செய்கிறார்கள். இசையமைப்பாளர் விஜய் முருகன், தெரியல சார், அவர் மறைஞ்சிட்டார் சார். ஓகே, மன்னிக்க வேண்டும். பாடலாசிரியர் செந்தமிழன், சிந்துநதி செந்தமிழன் அவர்களுக்கு கனல் கண்ணன் மாஸ்டர் அவர்கள் மரியாதை செய்கிறார்.
ஆரி உதயகுமார் அவர்கள் நிறைய பாடல்களை, மிகச்சிறந்த பாடல்கள் எழுதியிருக்கிறார்கள். பேரரசு அவர்கள் மிகச்சிறந்த நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார்கள். எனது பாடல் வரிகளில் தவறு இருப்பதை அவர்கள் சொல்ல அனைத்து தகுதிகளும் அவர்களுக்கு உண்டு. அவர்கள் பேசும் பொழுது எனக்கு பாராட்டு கிடைக்கிறதா, கொட்டு கிடைக்கிறதா, தட்டி கொடுக்கிறார்களா என்பதை நான் ஆவலோடு காத்திருக்கிறேன். அடுத்து எடிட்டர் நவீன் அவர்களுக்கு தயாரிப்பாளர் பழனிசாமி அவர்கள் மரியாதை செய்வார்.
எடிட்டர்.
விஎஃப்எக்ஸ் தனசேகர் அவர்களுக்கு டிசைன், லிரிக்கல் ரைட் அனைத்தும்
எடிட்டர் அவர் தான் மெயின்.
தனசேகர் அவர்களுக்கு
ஜாயின் பண்ணுறது எந்தெந்த சீன் எங்கெங்கே வரணும்.
உதயகுமார் சார் அவர்கள் மரியாதை செய்வார். டிஐ கலரிஸ்ட் நிவேக் சுந்தர் அவர்களுக்கு தேனப்பன் சார் அவர்கள் மரியாதை செய்வார்கள்.
ஓகேண்ணே.
அனீஸ் அவர்களுக்கு சுப்பிரமணியம் தயாரிப்பாளர் பொன்னாடை பொருத்தி மரியாதை செய்வார்.
அனீஸ், அனீஸ் அவர் ஒரு ஹீரோ, ஹீரோ தானே அவர். நம்ம போகணும்.
இயக்குநர்கள் சங்கம் சார்பாக இயக்குனர் நடிகர் ரஞ்சித்துக்கு எங்கள் தலைவர் ஆர் உதயகுமார் அவர்கள், செயலாளர் பேரரசு அவர்களும் சேர்ந்து இணைந்து பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்கிறார்கள். அடுத்து எங்கள் கதாநாயகி மாங்கனிக்கு இயக்குனர் பேரரசு அவர்கள்.